கக்கூஸ் கழுவுவது கூட ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேடு கெட்ட அரசாங்கம், கேவலமா இல்ல? கக்கூசுல போய் ஊழல் செய்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா? ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு 800 ரூபாய், 1000 கோடி ஊழல். சென்னை மாநகராட்சியில் 1000 கோடி இந்த டாய்லெட் சுத்தம் செய்வதிலே விடப்பட்ட டெண்டர்ல 1000 கோடி. இது பத்திரிகையில வந்திருக்குது. நாம சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆங்கில பத்திரிகையில டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேடுல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா நாம சொன்னா வேணும்னு அண்ணா திமுக எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி பஸ்ல போய் கத்தி கத்தி பொய்யா பேசுறான்னு சொல்றார். ஆங்கில நாளேடில் வந்த செய்தி இந்த ஊழல் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு சென்னை மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் முறைகேடுகளை கண்டறியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.